புட்டின் அவர்கள் வந்து பகல்ல வந்து இனிக்க இனிக்க பேசுறாரு, ஆனா இரவுல வந்து உக்ரைனை வந்து தாக்குறாரு அப்படின்ற மாதிரியும் ட்ரம்ப் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஏன் அவர் இரவில் ஃபோன் பண்ணுறாரு? ஐம்பது நாளுக்குள்ளே நீங்கள் வந்து போரை நிப்பாட்டலைன்னா நேட்டோ படைகளுக்கு நாங்கள் வந்து அதிகமான பவரை கொடுத்து நாங்கள் வந்து உங்களை தாக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு மிரட்டுகிற தோணியில் சொல்கிறாரு. ரெண்டாவது வரி, எதுக்கெடுத்தாலும் இந்த வரியில தான் இப்போ எல்லாரையும் தாக்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ ரஷ்யா கூடுதலான வரி விதிப்போம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் ஐம்பது நாள் கெடு. இவ்வளோ நாளாக ஒன்றும் முடியல, இன்னும் ஐம்பது நாள் என்ன பண்ண போகிறாரு? புதினை பொறுத்த வரைக்கும் அதை அவர் கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. இந்த வாரம் நான் நினைச்சது வரைக்கும் அந்த நேட்டோ படைகள் அங்கேருந்து போகணும், அங்கேருந்து விலகணும் அப்படிங்கிறதான் இது திரும்ப திரும்ப தான் சொல்கிறார். உலக நாடுகளினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் ரெண்டு தான். ஒன்று பெட்ரோல், ஒன்று ஒன்று தங்கம். இது ரெண்டையுமே நம்ம டாலரில் தான் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். அந்த ரெண்டு விஷயத்துலேருந்து அமெரிக்காவை எடுத்துட்டோம்னா அமெரிக்கா பத்தோட பதினொன்று இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். அப்போ சைனா என்ன சொல்கிறாங்க, எல்லா வகையிலையும் உங்களோட நாங்கள் இன்றைக்கி டெவலப் பண்ணி போயிட்டுருக்குறோம், பொருளாதாரத்திலும் சரி, மக்கள் தொகையிலும் சரி, ப்ரொடக்ஷன்லையும் சரி, எல்லாமே நாங்கள் முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நாங்கள் தான் வந்து அதை தீர்மானிக்கணும்.
அதே மாதிரி வந்து உக்ரைனோட பாதுகாப்புக்காக வந்து அமெரிக்கானுடைய பேட்ரியாட் மிசைல்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்க போவதாகவும் சொல்லப்படுது.
இல்லை, ஏற்கனவே ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவொடனே உக்ரைனுக்கு பல கோடி பல மில்லியன் டாலர் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம், அதனால என்ன பலன்னு ஜெலன்ஸ்கியை வச்சு கேட்டார். உனக்கு உதவி பண்ணுறதுனால எனக்கு என்ன பலன்னு நேருக்கு நேரையே அது வரைக்கும் உலகத்தை இது வரைக்கும் அப்படி ஒரு ப்ரெஸ் மீட் நடந்ததில்லை. இந்த மிசைல்ஸ் எல்லாம் கொடுத்தாலும் கூட வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட பணம் இல்லையே. ஓசியாக வாங்கினாலும் கூட அதை ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு அங்கே மேன் பவர் இல்லை. நேரடியாக வருகிற பட்சத்தில் அது வந்து ஒரு தேர்ட் வேர்ல்டு வார் கொண்டு போய் விட்டுரும்.
எல்லாம் புட்டின் அவர்கள் கேட்கல அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கே ஒரு அவமானமா இருக்காதா? ஏன்னா அவர் வந்து நிறைய போர் வந்து நிறுத்தியிருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
மற்ற நாட்டு போர்லாம் வந்து இவங்க டைரெக்டாக இன்வால்வ் ஆகாத போர். ஆனால் இவங்க டைரெக்டாக இன்வால்வ் ஆன ஒரு பார் வந்து உக்ரைன். உக்ரைனுக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணது, ஆயுதங்கள் கொடுத்தது. அப்படி இருந்துமே அவங்க சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரு. புதின் கேட்கலையே. புது விதமான டெக்னாலஜி மிசைல்ஸ்லாம் கொண்டு வந்து உக்ரைன் நோக்கி எரிய ஆரம்பிச்சிருக்கிறாரு புதின். அதனால தான் இவ்வளவு நாள் ரெண்டு வருஷமாக நிறுத்தாத போரை எதனால நிறுத்த போகிறாரு? ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அந்த உக்ரைனை வந்து முடிச்சிட்டார். ஆல்ரெடி அவர் ஜெயிச்ச மாதிரி தான். பெருசாக அழுத்தம் கொடுத்தோ மிரட்டியோ வரிகள் போட்டோ.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் ஜுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உக்ரைன் ரஷ்யாவுடைய போர் வந்து நிறுத்தத்துக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் அவர்கள் சொன்னதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி புட்டின் அவர்கள் வந்து பகல்ல வந்து இனிக்க இனிக்க பேசுறாரு, ஆனா இரவுல வந்து உக்ரைனை வந்து தாக்குறாரு அப்படின்ற மாதிரியும் ட்ரம்ப் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஏன் அவர் இரவில் ஃபோன் பண்ணுறாரு அப்படித்தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில், அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் ட்ரம்ப் வச்சக்கூடிய முக்கியமான கோரிக்கைகளில் நான் ஒரு ஃபோன் காலில் உக்ரைன் ரஷ்யா வார நிப்பாட்டிடுவேன் அந்த அளவுக்கு எனக்கு பவர் இருக்குது, திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் தேர்தலை சந்தித்தார். இன்றைக்கி வெற்றியும் பெற்றுட்டார். அவர் வெற்றி பெற்ற பிறகு பண்ணுற எல்லா விஷயமுமே சர்ச்சைகளாக மாறிட்டே இருக்குது. இப்போ அவர் கூட இருந்து அவர் ஜெயிக்கிறதுக்கு பாடுபட்ட அந்த எலன் மஸ்க் கூட இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குது. அவருடைய கம்பெனி பங்குகள்லாம் சரிவடைஞ்சு போயிட்டு இருக்கு.
ஆமா
அவர் தனியாக அமெரிக்கன் பார்ட்டின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள். இப்போ ரஷ்யா உக்ரைன் வார் அப்படிங்கிறது வந்து அந்த நேட்டோ படையை அங்கேருந்து விளக்கணுங்கிறது தான் பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இத்தனை நாடுகள், யூரோப்பிய யூனியனாக இருக்கட்டும், நேட்டோவாக இருக்கட்டும், ஜி செவனாக இருக்கட்டும், இத்தனை நாடுகளுடைய ஆதரவில் அந்த உக்ரைனை காப்பாற்ற முடியல. ரஷ்யாவிடமிருந்து உக்ரைனை காப்பாற்ற முடியல. கிட்டத்தட்ட நமக்கு தெரியும், ரெண்டு வருஷமாக போயிட்டுருக்கு. பல நாடுகள் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. உதவி பண்ணி கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யா, சோவியத் யூனியனாக இருந்த ரஷ்யா இன்றைக்கி பல நாடுகளாக சிதஞ்சு போச்சு. இருந்தாலும் கூட அந்த ரஷ்யாவை அவங்கள்ட்ட இருந்து, உக்ரைன்கிட்ட காப்பாற்ற முடியல. உக்ரைன்கிட்ட உக்ரைனுடைய இதில் வந்து ரஷ்யாவை ரஷ்யாவுடைய தாக்குதலால் காப்பாற்ற முடியல. தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாரு, சமார சமரச பேச்சுவார்த்தைக்கு வராங்க. ஏற்கனவே கத்தாரில் ஒரு முறை நடந்தது, அப்புறம் மாஸ்கோவில் நடந்தது, அப்புறம் நியூயார்க்லேயே வாஷிங்டன்லேயே அமெரிக்கா வெள்ளை மாளிகை நடந்துச்சு. பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு. இது வரைக்கும் முடியல. இப்போ ஒரு படி போய் என்ன சொல்கிறாருன்னா, காலையில் பேசினா சரி நல்லா பேசுகிறாரு, அப்போ ஈவினிங் பேசினா சரியாக பேச மாட்டேங்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதை தாண்டி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஒன்று ஐம்பது நாள் டைம், ஐம்பது நாளுக்குள்ளே நீங்கள் வந்து போகிற நிப்பாட்டலைன்னா நான் வந்து நோ நேட்டோ படைகளுக்கு நாங்கள் வந்து அதிகமான பவரை கொடுத்து நாங்கள் வந்து உங்களை தாக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு மிரட்டுகிற தோணியில் சொல்கிறாரு.
ஆமா
ரெண்டாவது வரி, எதுக்கெடுத்தாலும் இந்த வரியில தான் இப்போ எல்லாரையும் தாக்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ ரஷ்யா கூடுதலான வரி விதிப்போம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. இதை வந்து இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ரஷ்யா உக்ரைன் வார வார காட்டிலும் ஒரு பக்கம் யூரோப்பிய யூனியன், ஒரு பக்கம் ரஷ்யா. ரஷ்யா இவ்வளோ பலகீனமாக இருந்தாலும் கூட, இன்றைக்கி பல நாடுகளாக சிதறிஞ்சு போய் பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருந்தாலும் கூட, இவ்வளோ வலுவாக இத்தனை நாடுகளை எதிர்த்து ரஷ்யா எப்படி ஒரு ஒரு போரை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்கும் உலகமே ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ ரஷ்யாவுக்கு பின்னாடி பல நாடுகள் கூட இருக்குது அப்படிங்கிறது மறைமுகமாக நாடுகள், சில நாடுகள் நேரடியாகவும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு ஏன் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, சைனா சப்போர்ட் பண்ணுது, நம்ம இந்தியாவும் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அங்கேயும் குறிப்பிட்ட அளவு அந்த எண்ணெய் வளம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சைனாவை பொறுத்த வரைக்கும் அந்த பெட்ரோல் டீசல் விலையை நிர்ணயிக்கக்கூடிய, அந்த கச்சா எண்ணெயை நிர்ணயிக்கக்கூடிய இதை வந்து சைனீ சைனீஸ் மணியில் தான் பண்ணணும் அப்படின்றதான் பண்ணுறாங்க. உலக நாடுகளினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் ரெண்டு தான், ஒன்று பெட்ரோல், ஒன்று ஒன்று தங்கம். இது ரெண்டையுமே நம்ம டாலரில் தான் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். டாலரில் ஃபிக்ஸ் பண்ணுறதுனால தான் இன்றைக்கி அமெரிக்கா வந்து உலக வல்லரசு நாடுகளாக இருக்குது. அந்த ரெண்டு விஷயத்துலேருந்து அமெரிக்காவை எடுத்துட்டோம்னா அமெரிக்கா பத்தோட பதினொன்று இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். அப்போ சைனா என்ன சொல்கிறாங்க, எல்லா வகையிலையும் உங்களோட நாங்கள் இன்றைக்கி டெவலப் பண்ணி போயிட்டு இருக்கிறோம், பொருளாதாரத்திலும் சரி, மக்கள் தொகையிலும் சரி, ப்ரொடக்ஷன்லையும் சரி, எல்லாமே நாங்கள் முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நாங்கள் தான் வந்து அதை தீர்மானிக்கணும். பெட்ரோல் டீசல் விலையும் நம்ம தங்கத்தினுடையும் எங்களுடைய இது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நேரடியாக அமெரிக்காவை வந்து டச் பண்ண முடியாமல் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களோட மறைமுகமாக ஒரு வேலையை செய்கிறாங்க. இப்போ அந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. இவ்வளோ பேசக்கூடிய ட்ரம்ப் வந்து சைனா மேலே பெருசாக டேரக்ட் அட்டாக் பண்ண மாட்டார். ஏன்னா பல அமெரிக்க நிறுவனங்கள் சைனாவை நம்பி தான் இருக்குது. ஆப்பிள் ஃபோன் கம்பெனி இருக்குன்னா ஆப்பிள் ஃபோன் கம்பெனியுடைய பெரும்பாலான பார்ட்ஸ் வந்து சைனாவில தான் தயார் பண்ணுறாங்க. இந்த அடிடாஸ் ஷூவாக இருக்கட்டும், ஏகப்பட்ட ப்ராடக்ட் அமெரிக்கன் கம்பெனிஸோடைய ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே சைனாவில் இருக்குது. ஏன் சைனாவில் இருக்குன்னா அவங்களுக்கு மேன் பவர் கம்மி, சம்பளம் கம்மி, எல்லாம் வந்து அவங்க ஈஸியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்படிங்கும்போது அது இருக்குது. அதனால வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா இந்த எல்லா சர்வதேச செய்திகளை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும், சைனாவே அவர் வந்து நேரடியாக அட்டாக் பண்ண மாட்டார். நேரடியாக அட்டாக் பண்ணால் அவன் என்ன பண்ணுவான், இவன் கம்பெனியை விட்டு ஸ்டாப் பண்ணிட்டாவோ இல்லை வெளியில் போகணும்னா ஒட்டுமொத்தமாக வந்து இது போயிடும். ரெண்டாவது சைனா மார்க்கெட் வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க விரிஞ்சு அடைஞ்சிட்டான் போயிட்டான். எல்லா ப்ராடக்ட்டும் கொண்டு போய் மலிவான விலையில கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சான். அமெரிக்காவிலேயே பல சைனா ப்ராடக்ட் தான் ஓடிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது சைனாவை நேரடியாக தாக்க முடியாததுனால மறைமுகமாக வந்து சைனாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நாடுகள் மீது இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்கிறாருன்னா ஐம்பது நாள் கெடு, இவ்வளோ நாளாக ஒன்றும் முடியல, இன்னும் ஐம்பது நாள் என்ன பண்ண போறாரு? அதை ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும், புதினை பொறுத்த வரைக்கும் அதை அவர் கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. இந்த வாரம் நான் நினைச்சது வரைக்கும் அந்த நேட்டோ படைகள் அங்கேருந்து போகணும், அங்கேருந்து விலகணும் அப்படிங்கிறதான் இது திரும்ப திரும்ப தான் சொல்கிறார். அதில் ரெண்டு வருஷம் தாக்கு பிடிச்சதே ஒரு பெரிய வெற்றியாக தான் பார்க்கப்படுது.
அதே மாதிரி வந்து உக்ரைனோட பாதுகாப்புக்காக வந்து அமெரிக்கானுடைய பேட்ரியாட் மிசைல்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்க போவதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி உக்ரைனுக்கு என்னென்ன ஆயுதங்கள் தேவைப்படுதோ அது எல்லாமே வந்து அமெரிக்கா தரப்புல இருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆனா இதுக்கப்புறம் நீங்க வாங்கணும் அப்படின்னா பணம் செலுத்தி தான் வாங்கணும், இதையும் ஒரு பிசினஸா மாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, ஏற்கனவே ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவொடனே உக்ரைனுக்கு பல கோடி பல மில்லியன் டாலர் வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம், அதனால என்ன பலன்னு ஜெலன்ஸ்கியை வச்சு கேட்டார். உனக்கு உதவி பண்ணுறதுனால எனக்கு என்ன பலன்னு நேருக்கு நேரையே அது வரைக்கும் உலகத்தை இது வரைக்கும் அப்படி ஒரு ப்ரெஸ் மீட் நடந்ததில்லை. ரெண்டு நாட்டு தலைவர்களும் நேருக்கு நேரம் ஒரு இன்னொரு நாட்டு தலைவரை உட்கார வச்சுக்கிட்டு உனக்கு நான் உதவி பண்ணுறதுனால எனக்கு என்ன லாபம்னு கேட்டது. அப்போ உக்ரைன் மேல் வந்து ஒரு பெருசாக வந்து ஒரு இதெல்லாம் கிடையாது. வேற யூரோப்பிய யூனியன் நாடுகள் மற்றும் ஜி செவன் நாடுகள் இதெல்லாம் ஒரு அழுத்தம் கொடுக்கறதுனால தான் இது உக்ரைன் மேல் வந்து இப்போ கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ ரா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மிசைல்ஸ் எல்லாம் கொடுத்தாலும் கூட வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட பணம் இல்லையே. இன்னைக்கு உக்ரைனுடைய நிலைமை ஆல்மோஸ்ட் உக்ரைன் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து முழுவதுமாக செறிஞ்சு போய் தான் கிடக்கு. அப்படிங்கும்போது அந்த இவங்க ஆயுதங்களை விற்பதற்காக பண்ணுறாரு அப்படின்னா ஓசியாக கொடுத்தா கூட வாங்கலாம். பட் ஓசியாக வாங்கினாலும் கூட அதை ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு அங்கே மேன் பவர் இல்லை. உக்ரைன் இராணுவங்களில் இன்றைக்கி பெரிய அளவில் மேன் பவர் ஷார்டேஜ் இருக்குது. அப்படிங்கும்போது எப்படி பார்த்தாலும் நேரடியாக களத்தில் இறங்கி சண்டையிட்டால் மட்டும்தான் உக்ரைனை காப்பாற்ற முடியும். தவிர உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்குறேன், உக்ரைனுக்கு பணம் கொடுக்குறேன், உக்ரைனுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னா ரெண்டு வருஷம் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரெண்டு வருஷமாக சப்போர்ட் பண்ணியும் அவங்களால ஒன்றும் காப்பாற்ற முடியல. நேரடியாக வருகிற பட்சத்தில் இது பிரச்சனை வேறு மாதிரி ஆயிரும். நேரடியாக அமெரிக்காவோ யூரோப்பியன் யூனியனா நேரடியாக ரஷ்யாவை தாக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து அவங்க தாக்க ஆரம்பித்தாங்கன்னா இவர் ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நாட்கள் வரும். அது வந்து ஒரு தேர்ட் வேர்ல்டு வார்டுக்கு வேர்ல்டு வார்க்கு கொண்டு போய் விட்டுரும், அது தெரியும். அப்போ இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து மிரட்டி பார்க்குறாங்க. ரஷ்யாவை மிரட்டி எப்படியாவது இந்த போரை நிப்பாட்டணும்னு பல்வல் பல்வேறு விதமான முயற்சிகள் எடுத்து பேச்சுவார்த்தை பண்ணி பார்க்குறாங்க, மிரட்டி பார்க்குறாங்க, டாக்ஸ் போட்டுறாங்க, மிசைல்ஸ் கொடுத்துருவோன்றாங்க, ஆயுதங்கள் கொடுத்துருவோன்றாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த இது நின்னப்பாடில்லை. ஒரே முடிவு வந்து ரஷ்யா மனசு வச்சா தான் இந்த போரை நிப்பாட்ட முடியும்.
சார், அதே மாதிரி இந்த போர்ல வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இவ்வளோ ஈடுபாடு காட்டுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
இல்லை, யூரோப்பிய யூனியன் நாடுகளுடைய அழுத்தம் தான். யூரோப்பிய யூனியன் நாடுகள் அழுத்தம், நேட்டோ நாடுகளுடைய நேட்டோ நாடுகளோட அழுத்தம், ஜி செவனுடைய அழுத்தம், இதெல்லாம் வந்து அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க, எப்படியா போரை நிப்பாட்டுங்க அப்படின்னு. நம்ம ஐநா சபையும் இதில் தலையீடு தலையிட்டு நிப்பாட்ட சொல்கிறாங்க. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அது இவ்வளோ நாள் போயிட்டு இருக்கு, அந்த போரை நிப்பாட்டணும். ஒரு யூரோப்பிய நாடுல இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டது சமீப காலங்களில், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்தில் நீண்ட நாள் போருங்கிறது உக்ரைனில் தான். ஒரு ஐம்பது வருடத்தில் வந்து யூரோப்பிய நாடுகளில் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு நில்லாத ஒரு போர் மிடில் ஈஸ்ட் நடக்கும், ஈரான் ஈராக்கில் நடக்கும். மற்ற யூரோப்பிய நாடுகளில் வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு போருங்கிறது முதல் முறையாக ஒரு ரெண்டு வருஷமாக போயிட்டு இருக்குது. அது அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு அடி, ஒரு ப்ரெஸ்டீஜாக பார்க்குறாங்க. யூரோப்பியன் கண்ட்ரியில் இப்படி ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, அது நம்ம இவ்வளோ நாடுகள் இவ்வளோ நாடுகள் இவ்வளோ செல்வந்தமான நாடுகள், இவ்வளோ செல்வ பலத்தில் உள்ள நாடுகள், மேன் பவரில் பெரிய நாடுகள் இருந்தும் கூட ரஷ்யாவை நம்மளால் ஜெயிக்க முடியலங்கிற அவங்க ஒரு பெரிய ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாகி போயிட்டு இருக்குது.
இந்த போர்னால வந்து ட்ரம்ப்புக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஏன்னா வந்து இப்போ ரஷ்யா மேல நூறு சதவீதம் விதி விதிக்கப்பட்டது அப்படின்னா எண்ணெய் பொருளாதாரம் வந்து பாதிக்கப்படும். அதனால அமெரிக்காவோட எனர்ஜி கம்பெனிஸ்க்கு வந்து நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.
இல்லை, ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். ட்ரம்ப் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். உலக நாடுகள் பூராமே அவர் பிஸ்னஸ் பண்ணுறார். அப்போ எந்த நாடையும் அவருடைய அவருக்கு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பல எந்த நாட்டையும் அவர் நேரடியாக பச்சுக்கிற மாட்டார். அப்போ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவிலிருந்து அவங்க ஆயில் வாங்குறாங்கிறத காட்டிலும் ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியாக இருந்த அலாஸ்கா இன்றைக்கி அமெரிக்காவில் ஒரு ஸ்டேட்டாக இருக்குது. அந்த ஸ்டேட்டை ரஷ்யாவிலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி மிக குறைந்த விலையில் அந்த அந்த ஸ்டேட்டை வாங்கினாங்க. இந்த அலாஸ்கா ஸ்டேட்டில் அமெரிக்காவுக்கு தேவையான ஆயில்களை எடுக்கக்கூடிய அளவுக்கு அங்கே வந்து பெரிய அளவில் ஆயில், மற்றபடி நிறையா விஷயங்கள் அங்கே இது இருக்குது. அதெல்லாம் போய் ரிசர்ச் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆரம்பிச்சிட்டா அவங்க எடுத்துகிட்டு வெளியிலையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அமெரிக்காவிலேயே ஆயில் எண்ணெய் வளம்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது அதை அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரஷ்யா வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிற வேலையை செய்கிறாங்க. அப்போ ரஷ்யாவில் அங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அப்படின்னா அது பெருசாக இல்லை. ரஷ்யாவினுடைய தேவை அவருக்கு தேவையில்லை. அதனால தான் வந்து இந்த விஷயத்தில் பார்க்குறாங்க. ரெண்டாவது பின்னாடி யூரோப்பிய நாடுகளினுடைய அழுத்தம், இது எப்படி அது நிப்பாட்டணுங்கிறதுனால இவர் அதை முன்னெடுத்து பண்ணுறாரு.
இப்போ ட்ரம்ப் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து ரஷ்யாவுக்கு சொல்றாங்க. இந்த விஷயங்கள்லாம் புட்டின் அவர்கள் கேட்கல அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கே ஒரு அவமானமா இருக்காருதா? ஏன்னா அவர் வந்து நிறைய போர் வந்து நிறுத்தியிருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தார். இந்தியா பாகிஸ்தான் போரா இருக்கட்டும், இல்லை ஈரான் இஸ்ரேல் போரா இருக்கட்டும், இந்த போர்லாம் வந்து அவர் நிறுத்தியிருக்காருன்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்போ இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் வந்து நிறுத்தலை அப்படின்னா இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமா இருக்காது?
இல்லை, மற்ற நாட்டு போர்லாம் வந்து இவங்க டைரெக்டாக இன்வால்வ் ஆகாத போர். ஆனால் இவங்க டைரெக்டாக இன்வால்வ் ஆன ஒரு பார் வந்து உக்ரைன். உக்ரைனுக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணது, ஆயுதங்கள் கொடுத்தது, billion dollar million dollar trillion dollar பணத்தை கொடுத்துச்சு. அப்படி இருந்துமே அவங்க சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரே ரஷ்யாவில் புதின் கேட்கலையே. அப்போ இப்போ இவர் ஆட்சிக்கு வந்து ஆறு ஏழு மாதம் ஆகியும் கூட எந்த பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் இல்லையே. தொடர்ந்து வேறு வேறு ஆயுத ஆயுதங்களை கொண்டு தான் தாக்கிட்டு இருக்காங்க. அட்வான்ஸ்டு ஆயுதங்களை கொண்டு தான் உக்ரைனை தாக்கக்கூடிய வேலை இருக்குது. இப்போ வேறு புது விதமான டெக்னாலஜி மிசைல்ஸ்லாம் கொண்டு வந்து உக்ரைன் நோக்கி எரிய ஆரம்பிச்சிருக்கிறாரு புதின். அதனால தான் இப்போ பெரிய அளவில் பிரச்சனை போயிட்டுருக்கு. இது புதினா பார்த்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால் ஒழிய இந்த பிரச்சனை முடிகிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஏன்னா இதுக்கடுத்து புட்டின் அவர்கள் வந்து என்னென்ன முடிவுகள் எடுப்பாரு? ஏன்னா வந்து இதுக்கப்புறம் பல அழுத்தங்கள்னால வந்து புட்டின் அவர்கள் இந்த போரை நிறுத்த தயாரா இருப்பாரா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
இல்லை, புதினை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவர் மனசை வச்சு இந்த முடிவை எடுத்தால் தான் ஒழிய இவ்வளவு நாள் ரெண்டு வருஷமாக நிறுத்தாத போரை எதுனால நிறுத்த போகிறாரு? ஆல்மோஸ்ட் அவர் வந்து அதில் வந்து சக்ஸஸ் ஆன மாதிரி தான். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அந்த உக்ரைனை வந்து முடிச்சிட்டார். அது முழுவதுமாக ஒரு வெற்றி பெற்ற மாதிரி தானே அர்த்தம். இன்னி அவர் நிறுத்துறதுக்கு நிறுத்தினாலும் அவருக்கு வந்து ஒரு பெருசாக வந்து பாதிப்பும் கிடையாது, லாபமும் கிடையாது. ஆல்ரெடி அவர் ஜெயிச்ச மாதிரி தான். அப்போ அவர் நிறுத்தினா அவர் மனசை வச்சா தான் முடியுமே ஒழிய பெருசாக அழுத்தம் கொடுத்தோ மிரட்டியோ வரிகள் போட்டோ அவரை நிப்பாட்ட வைக்கிறதுக்கான முடிவே இல்லை.
இவ்வளோ நேரம் வந்து இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய வார் பத்தி நிறைய விஷயங்களை பேசுனதுக்கு நன்றி சார்.